மிதுன ராசிக்கு வழிபட வேண்டிய முருகர், சொல்ல வேண்டிய திருப்புகழ்.
முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் வந்து திருவிடை களி. சிவபெருமானும் முருகனும் ஒரே கருவறையில் இருப்பது அப்படிங்கிற அந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பு. கணவன் மனைவிக்கு இடையில அல்லது மாமியார் மாமனாருக்கு இடையில, தந்தையார் மகனுக்கு இடையில் பிரச்சனை வருகிறது அப்படின்னா ஒரே தீர்வு. உங்கள் குழந்தைகள் மிதுன ராசியில் இருந்தால் இப்பொழுது இருந்தே சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் கல்வியில், பொருளாதாரத்தில், உடல் நலத்தில் கடன் பிரச்சனை இருக்கிறது, பொருளாதாரம் வரமாட்டேங்குது, வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலையில இன்கிரிமெண்ட் இல்லை, அல்லது சம்பளத்தில் தாமதமாகிறது, நான் என்ன பண்றேன்னு தெரியல, பொருளாதாரத்துக்கு நான் ரொம்ப சிரமப்படுறேன் அப்படின்னா, சாமி மூணு கோயில் சொல்றீங்க, நான் நினைச்ச உடனே என்னால மூணு கோயிலுக்கும் போக முடியல அப்படின்னா வீட்லயே உட்கார்ந்து
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சுகசாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள்.
சாமி, காலையில தான் பொதிகையில் ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு பொதிகையில நிறைய அஸ்ட்ராலஜிஸ்ட் என்டர்டைன் பண்ண மாட்டாங்க. ஒரு பிலீஃப்ல தான் கூப்பிட்டுருப்பாங்க, இல்லைன்னா அதுக்கு மேல கூப்பிட மாட்டாங்க. பொதிகையில ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்தீங்க. வந்த உடனே இப்ப தொடர்ந்து ரெண்டு ராசிக்கு பேசிட்டோம். மூணாவதா மிதுன ராசிக்கு வழிபட வேண்டிய முருகர், சொல்ல வேண்டிய திருப்புகழ்.
சாமி, எந்த தொலைக்காட்சி போனாலும் அது முக்கியமா உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு பங்கு உண்டு. ஏன்னா அது எங்கேயும் நம்ம நிதர்சனமா அதை நம்ம ஒத்துக்கிறது உண்டு. உங்க சேனல்ல பேசுறதுக்கு முன்னாடி என் சேனல்ல மட்டும்தான் நான் பேசிட்டு இருந்தேன், அதுக்கு முன்னாடி இல்லை.
ம் ம்
இப்ப எவ்வளவோ சேனல்ஸ் என்ன கூப்பிட்டாலும் மற்ற சேனலுக்கு எதுவும் போய் பேசுறதில்ல. பேசுனா bhakthi infinity தான், அது மற்ற வேற எங்கேயும் போறதில்ல. பொதிகை அழைத்தது எனக்கு ஆச்சரியம், என்னை சுற்றி இருந்தவர்களுக்கெல்லாம் ஆச்சரியம். அப்புறம் உங்கள்கிட்ட சொன்னா அது உங்களுக்கே ஆச்சரியம். பொதிகையில் அப்படிலாம் கூப்பிட மாட்டாங்களே.
ஆமா சாமி, பொதிகையில ரொம்ப என்டர்டைன். நான் பொதிகையில இருந்தேன்ல சாமி, ஃபர்ஸ்ட் இருந்தேன்ல.
ஆஹ் அதெல்லாம் அவங்க சொன்னாங்க.
ம் செய்தி விமர்சனம் நிகழ்ச்சியெல்லாம் பண்ணியிருக்கேன்.
பொதிகையில வந்து நீங்க ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்தது, நீங்க நிறைய உழைச்சிருக்கீங்க, நிறைய பேர் அங்கே உங்களுக்கு பழக்கன்றெல்லாம் பேசிட்டு இருந்தோம். உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு விஷயம் பொதிகையை அழைத்தது. முதல்ல பொதிகைக்குள்ள போய் உட்காந்து பேசுனது அதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம். அதை கொடுத்ததும் நம்ம பக்தி இன்ஃபினிட்டியும் bhakthi infinity நேயர்களும் தான். மீண்டும் ஒரு முறை எல்லாத்துக்கும் நன்றி. சாமி, மிதுன ராசிக்கு நம்ம வந்து ஆஹ் மூணு முருகன் கோயில் பார்க்க போறோம். அதுல வந்து முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய கோயில் வந்து திருவிடை களி.
ம்
வந்து ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம மூணா பிரிக்கலாம். இந்த திருவிடை களி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உறவு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் எல்லாம் வந்து சால்வ் ஆகும்.
எல்லா ராசிக்குமே அப்படி சொல்றீங்க. உறவு சார்ந்த பிரச்சனை, பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு.
ஆஹ் இதை மூணா பிரிச்சிடறோம்.
ம்
ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம மூணா பிரிக்கிறோம். அதுல வந்து எனக்கு வந்து திருமணம் சார்ந்த பிரச்சனை இருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு சாமி அதிகமா வந்து திருமணத்துல பிரச்சனை வந்துடும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி இல்லாமல் போறது, திருமண வாழ்க்கை இவங்க நினைச்ச மாதிரி இல்லாம போறது, இவங்க நினைத்த கணவன் அமையாமல் போறது, இல்ல இவங்க நினைச்ச மாதிரி ஒரு மாமியார் அமையல, ஒரு மாமனார் அமையல, இவங்க கேரக்டருக்கு மத்தவங்களோட செட் ஆகல, அந்த மாதிரி உறவு சார்ந்த பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறது திருவிடைக்கழியில உங்களுக்கு வந்து சுலபமா இந்த பிரச்சனைகள்லாம் ரெடி ஆயிரும். சுவாமியை வந்து காமேஸ்வரராக சிவபெருமான் அங்க இருக்கிறார்.
சிவபெருமானும் முருகனும் ஒரே கருவறையில் இருப்பது அப்படிங்கிற அந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பு. நீங்க திருமுருகன்பூண்டியில கூட சிவபெருமான் இருப்பாங்க, முருகன் இருப்பாங்க, எல்லா கோயில்லையுமே பார்க்கிறோம். பிரதானமாக சிவபெருமான் இருந்தாலும் கூட முருகன் இருப்பார். என் கண்ணில் வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயில் தான், ஆனா கூட முருகன் இருப்பார், உற்சவரா இருப்பார். என் கண் முருகன் தான் நம்ம போய் சாமி கும்பிடுவோம், திருமுருகநாத சுவாமின்னு தான் போய் சாமி கும்பிடுவோம். ஆனா ரெண்டு பேரும் வேற வேற சந்நிதியில இருப்பாங்க. ஆனா திருவிடைக்கழியில மட்டும் சிவபெருமானும் முருகனும் ஒரே கருவறையில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்பாவும் மகனும் ஒரே வீட்டுல இருக்க முடியல, அப்பாவுக்கும் பையனுக்கும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அந்த மிதுனத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஏற்கனவே அந்த ராசி நட்சத்திரங்கள் பேசும்போது நிறைய சொல்லியிருக்கோம். மிதுன ராசிக்காரர்களுக்கும் தன் தந்தையாருக்கும் ஒத்தே போகாது, அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும்.
ம்
அது ஆண் மகனாக இருந்து விட்டால் பிரச்சனைகள் ரொம்ப அதிகம். ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு மனக்கசப்புகள் வந்துகிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில அல்லது மாமியார் மாமனாருக்கு இடையில, தந்தையார் மகனுக்கு இடையில் பிரச்சனை வருகிறது அப்படின்னா ஒரே தீர்வு திருவிடைக்கழி தான்.
ம்
அதை தவிர அங்க தீர்வே இல்லை. அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் சன்னதி கிடையாது கோயில்ல. அம்பாள் வந்து தனியாக வேற ஒரு ஊர்ல இருப்பதாக வரலாறு. அங்க வந்து சிவபெருமான், முருகன், தெய்வயானை. இந்த கல்யாணம் இருக்கு இல்லையா, தெய்வயானோட திருமணம், இந்த திருமணம் நிச்சயமான கோவில் இந்த திருவிடைக்கழி. அங்க வந்து பாத்தீங்கன்னா தவ கோலத்தில் இருக்கிறாங்கன்னு ஒரு சில புராணங்கள் சொல்கிறது.
ம் ம்
அதுல வந்து தெய்வயானை அவர்கள் வெக்கப்பட்டு தலை சாய்ந்து அமர்ந்திருக்கிறாங்க. அவங்க தலை கொஞ்சம் சாஞ்ச மாதிரி தான் அங்கேயே இருப்பாங்க. அதுல வந்து பார்த்தா அந்த ஒரு நிச்சயம் பண்ணும் போது பொண்ணு வெக்கப்படும்ல, அதெல்லாம் அந்த காலத்துல இருந்தது.
ம்
வெக்கப்படுற ஒரு விஷயம்லாம் அந்த காலத்துல இருந்தது. தெய்வயானை வெக்கப்பட்டு கொஞ்சம் தலை சாய்ந்து அமர்ந்ததாக கோயில் வரலாறு சொல்கிறது. நிச்சயத்துக்கு பின்பாக அந்த பெண் விடை பெற்று வர்றாங்க அப்படிங்கிறனால திருவிடைக்கழி அப்படின்னு அதுக்கு பேர். அந்த கோவில்ல சுவாமி ஒரு முக்கியமான விஷயமே அந்த ஸ்தல விருட்சம் தான். குராமரம்னு பேர். வேற எங்கேயும் இந்த குராமரம் கிடையாது. நீங்க சூரபத்மனை இவர் வந்து sashti அன்னைக்கு சம்ஹாரம் செய்த பிறகு அங்க வந்து அந்த மரத்தடியில் அமர்ந்து தன் தந்தையாரை நோக்கி தியானம் செய்ததாக வரலாறு. சூரபத்மனோட தம்பி ஒருத்தர் இருந்திருக்கிறார். அவன் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா ஒரு சில பிரச்சனைகள் செய்யும் போது அவனை வந்து அங்கதான் ஒரு சூரசம்ஹாரம் செய்திருக்கிறார். மன நிம்மதிக்காக முருகன் அந்த குராமரத்தடியில் அமர்ந்து அங்கே தியானம் செய்திருக்கிறார். தன் தந்தையாருடைய ஒரே கருவறையில் இருக்கிறார். உறவு சார்ந்த பிரச்சனைகள் ஏதேனும் உங்களுக்கு ஏற்பட்டால் திருவிடைக்கழி சென்று வழிபடுங்கள். உறவு சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகும்.
ம் ம்
அங்க வந்து திருவிடைக்கழியில சில திருப்புகழ்கள் பாடப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு திருப்புகழை வந்து நம்ம ஆரம்பித்த சில வரிகள் சொல்லலாம். அந்த திருப்புகழை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில உறவு சார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. சாமி மூணு கோயில் சொல்றீங்க, நான் நினைச்ச உடனே என்னால மூணு கோயிலுக்கும் போக முடியல அப்படின்னா வீட்லயே உட்கார்ந்து அங்க இருக்கக்கூடிய திருவிடைக்கழி முருகனை நல்லபடியா மனதில் நினைத்து கொண்டு முருகனை மீது உங்கள் பாரத்தை எல்லாம் இறக்கி அவனிடம் வைத்துவிட்டு திருப்புகழை பாடுங்கள். தினசரி அந்த திருப்புகழை பாடிக்கிட்டே இருங்க. நாற்பத்தெட்டு நாள் அதுவே உங்களுக்கு பழகிரும். அப்புறமா ரொட்டீனா நீங்க பழக ஆரம்பிச்சிருவீங்க. முதல்ல பார்க்கும்போது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஏன்னா வார்த்தைகள் கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். அந்த காலத்துல எழுதுன அந்த முறை கொஞ்சம் வார்த்தைகள் ஒன்றோட ஒன்று பிரிந்தெல்லாம் இருக்கும். கொஞ்சம் சொல்றதுக்கு ஆரம்பத்துல சிரமமாக இருந்தாலும் போக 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 பழகி உங்களுக்கே பழகி விட நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் ஈஸியா அந்த திருப்புகழை பாட ஆரம்பித்து விடுவீர்கள். உங்கள் குழந்தைகள் மிதுன ராசியில் இருந்தால் இப்பொழுது இருந்தே சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் கல்வியில், பொருளாதாரத்தில், உடல் நலத்தில், மனநலத்தில், எதிர்கால உறவுகளில், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வராம இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா
திருமணம் சார்ந்து எனக்கு திருமணம் ஆகவே மாட்டேங்குது, திருமணமாகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இரண்டாவது திருமணத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், மனைவியோட சண்டை, கோர்ட்ல கேஸ் நடக்குது, இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு முறை திருவிடைக்கழி போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விடை கிடைக்கும்.
நிச்சயமா சாமி,
பல கேள்விகளுக்கு முருகன் அங்கே விடையாக காத்திருக்கிறார். வாங்க திருப்புகழை பார்க்கலாம். கோவினை பவள குலமண கோல அப்படிங்கிற ஆரம்பிக்கிற இந்த திருப்புகழை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்தால் திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதுல வந்து சரியாகும்.
நிச்சயமா சாமி. இந்த திருப்புகழை டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுருவோம் சாமி.
டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துடலாம், உறவுகள் அதை காப்பி பண்ணி எடுத்துக்கலாம். நீலங்கோல் மயில் மேகம் அந்த திருப்புகழையும் டிஸ்கிரிப்ஷன்ல போடுங்க. அது பொது திருப்புகழ் அப்படின்னாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு இந்த நீலங்கோல் அந்த திருப்புகழ் வந்து நிறைய பேருக்கு நம்ம கொடுத்து அவங்க வந்து அதை பாடி நாற்பத்தி எட்டு நாட்கள் திருமணம் நிச்சயமானதெல்லாம் இருக்கிறது.
நிச்சயமா
இந்த இரண்டு திருப்புகளையும் இதுல வந்து பாராயணம் செய்வது மிகச் சிறப்பு.
நிச்சயமா சாமி, நிச்சயமா சாமி. உறவு சார்ந்த பிரச்சனை கோயில் சொல்லிட்டீங்க. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு எந்த முருகர் பிடிக்கணும் சாமி?
இவங்க வந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வல்லக்கோட்டை முருகனை வழிபடுவது மிக மிக சிறப்பு. வல்லக்கோட்டை நம்ம காஞ்சிபுரத்துல இருந்து பக்கத்துல இருக்கிறது. உலகத்திலேயே ஏழு அடி உயரத்துல முருகன் இருப்பது அங்கதான். நீங்க ஒரு முறை நம்ம அந்த கோயிலுக்கு போயிருந்தோம், முருகனுக்கு போட்ட மாலை எடுத்துட்டு வந்து போட்டாங்க, ரெண்டு அடி கீழே இருந்தது. அப்ப நம்ம ஒரு அஞ்சு அஞ்சு அடி இருப்போம், ரெண்டு ஒன்றரை அடி பக்கம் மாலை கீழே தொங்குச்சு. அவ்வளவு பெரிய மாலை அந்த சுவாமிக்கு. அவருடைய உயரம் அந்த மாலையெல்லாம் நமக்கு ஓ இது ஏழு அடி இருப்பாரப்போ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த கோயில் ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா அம்மாவோடு கூட இருக்கிறார். அங்க வந்து மாரியம்மன் கோவில் உள்ளேயே இருக்கிறது. நீங்க முருகன் கோயில் வந்து பாத்தீங்கன்னா முருகன் இருப்பார், சிவபெருமான் பார்வதி எல்லாம் இருப்பாங்க. மாரியம்மன் இருப்பது அப்படிங்கிறது ஒரு மிக மிக சிறப்பு. வல்லக்கோட்டை முருகனை போய் வழிபட்டா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். கடன் பிரச்சனை இருக்கிறது, பொருளாதாரம் வரமாட்டேங்குது, வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலையில இன்கிரிமெண்ட் இல்லை, அல்லது சம்பளத்தில் தாமதமாகிறது, நான் என்ன பண்றேன்னு தெரியல, பொருளாதாரத்துக்கு நான் ரொம்ப சிரமப்படுறேன் அப்படின்னா வல்லக்கோட்டை முருகனை நோக்கி தினசரி வழிபாடு செய்யுங்கள்.
ம்
நீங்க வல்லக்கோட்டை முருகன் கூகுள்ல போட்டா சுவாமியோட படம் வந்துருது. உள்ளே வள்ளி தெய்வானை சமேத சுவாமி நிற்கிறார். வள்ளி தெய்வானையோட இருக்கிறார். எல்லாருமே அந்த கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க. கிருபானந்த வாரியார் அதிகமாக அந்த கோயிலுக்கு வந்து போயிருக்கிறார். அங்கே குடமுழுக்கு செய்திருக்கிறார். கிருபானந்த வாரியார் மிக அருமையாக அந்த கோயிலோடு தொடர்பு கொண்டிருக்கிறார். அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அது மிக பழமையான ஒரு ஆலயம், மிக பழமையான கோவில். ஆனா இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா ஏதோ நேத்து கட்டின மாதிரி இருக்கும் கோயில். அவ்வளவு ஒரு நேர்த்தி, ஒரு சுத்தமாக அந்த கோவில். அங்கேயே சிறப்பான விநாயகர் மூர்த்தங்கள் கோயிலுக்குள்ள அதுல வந்து முருகனுடைய காட்சி, முருகனை பார்ப்பதற்கே காண கண்கோடி வேணும். நீங்க வந்து மக்கள் கொஞ்ச நஞ்ச கூட்டமெல்லாம் கிடையாது. நீங்க எல்லா நாளும் கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கோவில் அது. அதனால உங்களுக்கு என்ன பொருளாதார பிரச்சனை இருந்தாலும் போய் அந்த கோவில்ல உங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு வழிபட்டு வாங்க. நிச்சயமாக பொருளாதார பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்துவிடும்.
நிச்சயமா சாமி. அங்க படிக்க வேண்டிய திருப்புகழ்?
ஞானமெங்கும் வளைத்தரற்று கடலாலே ஞாலும் வஞ்சியப்பர் உட்டுரைக்கும் வசையாலே அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த திருப்புகழை இவங்க வந்து தினசரி பாராயணம் செய்யலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்யும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுறத நீங்கள் வந்து உணர முடியும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இப்ப நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு உறவு சார்ந்த பிரச்சனை சொல்லிட்டோம், பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை சொல்லிட்டோம். அடுத்து உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எந்த முருகரை பிடிக்கும் சாமி?
மிதுனராசிக்காரங்களுக்கு உடல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வது பழமுதிர்ச்சோலை முருகன் தான். ஆறாம் படை வீடு, படை வீடுகள்ல ஆறாம் படை வீடாக பழமுதிர்ச்சோலை நம்ம பார்க்கிறோம். அழகர் மலைக்கு மேல இந்த கோயில் இருக்கிறது. கீழே போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் அழகரை போய் சாமி கும்பிட்டு, அப்படியே மேல போய் முருகனை போய் சாமி கும்பிட்டு, பழமுதிர்ச்சோலை மலை மேல் உள்ள ராக்காயை வழிபட்டால் அங்க வாழ்க்கை வந்து வேற லெவல்ல மாறும் சாமி. அதுல வந்து கடன் பிரச்சனைகளுக்கு ராக்காயி சிறப்பாக வேலை செய்வாங்க. தீர்க்கவே முடியாத கடன் அப்படிங்கிறதுக்கு ராக்காயும், தீர்க்கவே முடியாத நோய் அப்படிங்கிறதுக்கு முருகனும் அங்கே வேலை செய்வார். நீங்க பாருங்க, முருகன் வித்தியாச வித்தியாசமான கோணங்கள்ல இருப்பதை நாம் உணர்கிறோம். ஏன்னா ராக்காயி அம்மன் பல பேருக்கு வந்து குலதெய்வமாக இருக்கிறது. நம்ம நண்பர் கூட சொல்லியிருந்தார், அவருடைய குலதெய்வங்க அப்படின்னு கூட சொல்லியிருந்தார். நிறைய பேர்த்துக்கு குலதெய்வம் அங்க நீங்க சுவாமிக்கு மேல போய் சுவாமி கும்பிட்டு வர மாதிரி இருக்கும். அப்படி அந்த கோயிலுக்கு போகும் பொழுது முருகனுக்கு என்ன வேண்டுமோ அபிஷேக ஜாமானங்கள்லாம் வாங்கிக்கிங்க, ராக்காய்க்கு புடவை எடுத்துக்கங்க, போய் அங்க போய் சாமி கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும், மனம் சார்ந்த பிரச்சனைகள், மனதில் வந்தாலும் நோய்தான், உடலில் வந்தாலும் நோய்தான். மன நோயே உடல் நோயாக மாறும். நீங்க மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் கற்பனைகள், அதாவது எனக்கு வந்து இப்படி வந்துருமோ, நான் எனக்கு இப்படி ஆயிடுமோ அப்படிங்கிற கற்பனையே பிறகு நோயாக மாறும். நீங்க ஒரு விஷயத்தை திரும்ப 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 நினைச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த நோய் மனம் அங்கே நோயாக மாறி அந்த வந்து திரும்ப திரும்ப உங்களுக்குள்ள அதை வந்து ஒரு சக்தியை, நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி ஒரு காலத்துல அதுவே நடக்க ஆரம்பிச்சிடும். அதனாலதான் சொல்றது, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். நீங்க எதை செஞ்சாலும் எதை சொன்னாலும் நீங்க வந்து நல்லதாவே சொல்லுங்க, நல்லதாவே செய்யுங்க, நல்லதாவே பேசுங்க அப்படின்னு ஏன் சொல்றோம்னா திரும்ப திரும்ப நன்மையாகவே நடக்கும் அப்படிங்கிறதுனால. முதல்ல எதற்கும் பயப்படாதீங்க. உங்களை காப்பாத்துறதுக்குன்னு ஒரு முருகன் இருக்கா.
அப்படிங்கிறத நம்புங்க. நம்மளை தாண்டி நம்மளை காப்பாற்றுவதற்கு அரணாக பழமுதிர் சோலையில் முருகன் அங்கே அமர்ந்திருக்கிறார். ஸோ அருமையான ஒரு கோயில். பல பேர் இந்த கோயிலுக்கு போயிருப்பாங்க. பல பேர்த்துக்கு வந்து இந்த ராசிக்கு வழிபடும் தெரியாம பொதுவா போய் வழிபடுவாங்க. எந்த முருகனை வேணா நீங்க பொதுவா போய் வழிபடுறது தப்பு இல்லை. குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த முருகனை போய் பழமுதிர் சோலையில இருக்கக்கூடிய முருகனை போய் வழிபட்டு விட்டு வந்தால் நோய் பிணிகள், மனநோயும் சரி உடல் நோயும் சரி தீர்ந்து போகும், தீர்ந்து போகும், தீர்ந்து போகும்.
நிச்சயமா சாமி. அங்க பாட வேண்டிய thiruppugazh
காரணமாக வந்து புலி மீதே காலனும் காதிசைந்து கதிகான அப்படிங்கிற இந்த திருப்புகழை நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து பாராயணம் செய்து வரலாம். நேரடியாக கோயிலுக்கே போய் ஒரு நாள் நீங்க உட்கார்ந்து பாராயணம் செய்யலாம். கோயிலே போய் முருகனுக்கு போய் பாடலாம். உங்க ஜென்ம நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு அடுத்த நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த திருப்புகழை பாடினீங்கன்னா உடல் மனம் இந்த இரண்டு விதமான நோய்களும் உங்களுக்கு குணமாகும். நல்லபடியாக முருகனை நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்க நினைச்ச உடனே காப்பாத்துறதுக்கு வர்ற ஒரு கடவுள் அப்படின்னா அது வந்து முருகன் தான். பல பேர்த்துக்கு வந்திருக்கார், உங்களுக்கும் வருவார், உங்கள் வாழ்க்கை காப்பாற்றப்படும். மிதுனத்துல குரு இருக்கார். குரு அதிசார பயிற்சியா கடகத்துக்கு போவார், மீண்டும் வருவார். இப்பொழுது இயற்கை ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. ஏன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை குரு வந்து ராசிக்குள்ள வர்றார். இப்ப குரு வந்திருக்கார். அந்த குருவாய் அருள்வாய் முருகா அப்படின்னு அவரையே குருவாக ஏற்றுக்கொண்டு அவரே உங்களுக்கு வழிகாட்டுகிறார் அப்படின்னு நினைச்சு முருகன் காட்டக்கூடிய இந்த வழியில் நீங்கள் செல்வீர்களானால் உங்கள் வாழ்க்கை வாழ்வாங்கு வாழும்.
நிச்சயமா சாமி. மிதுன ராசிக்காரர்களுக்கு முதல்ல உறவு சம்பந்தப்பட்டது, அடுத்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது, அடுத்து உடல் சம்பந்தப்பட்டது. எல்லாருக்கும் ஒரு முருகன், எல்லாருக்கும் ஒரு thiruppugazh கொடுத்துருக்கீங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க சாமி.